ஆமாம், நாங்கள் இப்படி தான், நாங்கள் திராவிடம் தான் பேசுவோம், நாங்கள் சனாதனத்தை எதிர்ப்போம், நீட் தேர்வை எதிர்க்கிறோம், மனு தர்மத்தை எதிர்க்கிறோம், மனு தர்மத்தின் அடிப்படையில் நீ வந்து நீட்டுன்ற ஒன்றை வச்சேன்னா நாங்கள் எதிர்ப்போம். நான் எப்பயும் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய பக்கம்தான் நிற்பேன், இதுதான் எங்களுடைய கோட்பாடு, இதுவர்கள் தான் எங்களுடைய தலைவர்கள், periyar, அண்ணா, kalaignar, இந்த வழியில் தான் நான் இருப்பேன், திராவிடம்தான் எங்களுடைய கோட்பாடு அப்படின்றத துணிந்து ஒவ்வொரு முறையும் சொல்லக்கூடியவர். அதுவும் இந்த முறை சட்டமன்றத்தில் வைத்து இதுதான் Dravidian algorithm அப்படின்னு சொல்லி ஏற்கனவே திராவிடம் என்ற சொல்லே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் Dravidian algorithm இது என்ன செஞ்சிருக்கு அப்படின்றத நேற்றைக்கு சட்டமன்றத்தில் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன பேசினாரு, Dravidian அல்காரிதம்னா என்ன, அது இந்த காலகட்டத்திற்கு ஏற்புடையதா, இது எத்தனை ஆண்டு காலத்திற்கு இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஒரு அமைப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு கட்சியாக இருக்கட்டும் அல்லது ஒரு இயக்கமாக இருக்கட்டும், அதனுடைய உயிர் நாடி எதுன்னு பார்த்தோம்னா அதனுடைய கொள்கை தான். ஒரு தலைவர் ஒரு கொள்கையை வகுக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கொள்கை எத்தனை ஆண்டுகளுக்கு உயிர்ப்போடு இருக்கோ அத்தனை ஆண்டுகளுக்கு தான் அந்த கட்சியும் அந்த இயக்கமும் அந்த அமைப்பும் உயிர்ப்போடு இருக்க முடியும். அப்போ தந்தை periyar வந்து திராவிடம் அப்படின்ற ஒரு சொல்லை ஏதோ மேலோட்டமாக சொல்லிட்டு போல, இந்த சொல் நல்லா இருக்கு, இந்த சொல் அழகா இருக்கு, அதனால நம்ம வச்சுப்போம் அப்படின்னு சொல்லலை. periyar ரொம்ப உறுதியா சொன்னாரு. எதற்காக இந்த திராவிடம் அப்படின்ற சொல் அப்படின்னா, திராவிடர் கழகம்னு நான் ஏன் பேர் வைக்கிறேன்னா, இதை விட வேறு சொல் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் நான் தயாரா இருக்கேன்னு periyar சொன்னார். இதை நான் தமிழர் கழகம்னு வைக்கலாம், ஆனால் தமிழர் கழகம்னு வைத்தால் நானும் தான் தமிழ் பேசுறேன்னு சொல்லி நம்மை அடிமைப்படுத்திய ஆரிய பார்ப்பன கூட்டம் நம்ம கூட வந்து சேர்ந்துக்கும். அப்ப நமக்கு திராவிடம் அப்படின்ற சொல் எல்லா வகையிலையுமே பார்ப்பனர் அல்லாத மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய, நம்மை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சுயமரியாதை சொல். அது இனச்சொல்லா அல்லது ஒரு மொழிப்பெயரா அல்லது எதை குறிக்கிறது அப்படின்ற எத்தனையோ விவாதங்கள் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் அது ஒரு எதிர்ப்பு குறியீடாக யாரை எதிர்க்கிறோம், எதற்காக எதிர்க்கிறோம், சுயமரியாதை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை பார்ப்பனர் அல்லாத மக்களிடத்திலிருந்து பறித்து கொண்ட பார்ப்பனர்களை, ஆரியத்தை நேர் எதிராக எதிர்க்கக்கூடிய சொல்லாக திராவிடத்தை periyar பயன்படுத்தினார். அப்ப periyar சொல்லுகிறார், இதைவிட ஒரு சொல் நம்முடைய எதிர்ப்பை காட்டுவதற்கோ அல்லது நம்முடைய உணர்வை சொல்லுவதற்கோ நோக்கத்தை சொல்வதற்கோ இருந்தா அதை நான் தாழ்மையோடு ஏற்றுக்கொள்கிறேன்னு periyar சொல்றாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யோசிச்சு பாருங்க, நாங்கெல்லாம் தமிழர், இதுல சில பேர் வந்து அவர்கள் தமிழ் பேசுவதால் அவர்கள் கூட தமிழர் தான், ஆனா நீங்க தமிழர் இல்லை என்று லேப் டெஸ்ட் எடுக்கக்கூடிய கூட்டத்திற்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம சொல்றோம். பார்ப்பனர்களை கூட தமிழராக ஏற்றுக்கொள்வோம், ஆனால் தமிழர்களுக்காக பயணித்த உழைத்த தலைவர்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஒரு குரூப் வரும்ன்றது தெரிஞ்சுதான் ஆரியம் வேறு திராவிடம் வேறு என்பதை பிரித்து காட்ட திராவிடம் என்ற சொல் பயன்பட்டது. அந்த திராவிடம் என்ற சொல்லில் எதெல்லாம் அடக்கம்னு கேட்டிங்கன்னா, ஆரியம் மனு தர்மத்தை நம்பும், தர்மத்தை நம்பும். திராவிடம் அறம் என்ற சொல்லை நம்பும். ஆரியம் மனு தர்மத்தில் 4 வர்ணம் இருக்கு, குலத்துக்கு ஒரு நீதின்னு சொல்லும். திராவிடம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவத்தை சொல்லும். ஆரியம் இவங்க மட்டும்தான் படிக்கணும், இவங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லும். திராவிடம் எல்லோருக்கும் கல்வி, எல்லோரும் படிக்கவான்னு சொல்லும். ஆரியம் தேர்வுகளை, நுழைவுத் தேர்வுகளை நீட் என்ற பெயரால், புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களை வெளியே இழுத்துட்டு வரோம். ஆனால் திராவிடம் நான் புதுமை பெண் திட்டத்தை தருகிறேன், தமிழ் புதல்வன் திட்டத்தை தருகிறேன், நான் முதல்வன் திட்டத்தை தருகிறேன், உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை தருகிறேன், நீ உள்ளவா அப்படின்னு திராவிடம் கூப்பிடும். அப்ப இவ்வளோ பெரிய ஒரு நேர் எதிரான இரண்டு சித்தாந்தங்களுக்கான ஒரு போர் ஏறத்தாழ ஒரு 100 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த 100 ஆண்டுகளில் திராவிடம் வென்றிருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 50 வருடத்தில், 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் நீதி கட்சி தொடங்கி எதையெல்லாம் நாம் செய்திருக்கிறோம், அதுவும் குறிப்பாக 1967இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானது தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரை எதையெல்லாம் நாம் செய்திருக்கிறோம் அப்படின்றத ஒரு 53 செகண்ட்ல ரொம்ப தெளிவாக, அதே நேரத்தில் இந்தியா முழுமைக்குமான செய்தியாக அண்ணன் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, விளையாட்டுத்துறையில் என்னென்ன மேம்பாட்டுகளை பார்த்திருக்கிறோம், எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் எதெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பேசுறாரு. முடிக்கிற போது சொல்லுகிறார், தமிழ்நாடுல இருந்து தான் இந்தியா நிறைய கத்துக்குது, இந்தியாவை விட tamilnadu, இந்திய மக்களை விட tamilnadu எவ்வளோ வேகமாக யோசிக்கிறோம்னு சொன்னா எல்லா துறைகளிலுமே நீட் தேர்வை இன்றைக்கு இந்தியா முழுவதும் எதிர்க்கிறார்கள். ஆனால் இந்திய மக்கள் எதிர்ப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே நீட்டை tamilnadu எதிர்த்தது. இந்தி வேண்டாம் என்று இன்றைக்கு பல வட இந்திய மாநிலங்கள் கூட பேசுகிறது. ஆனால் 50 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியை தமிழர்கள் தமிழ்நாட்டில் எதிர்த்தோம். அதற்கு அடுத்து இந்தியா இங்கு பெண்களுக்கான சொத்துரிமையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பே தமிழ்நாட்டில் சொத்துரிமையை kalaignar சட்டமாக்கினார். அப்ப இதே மாதிரி மக்களுக்கு சென்றடைய வேண்டிய சமூக திட்டங்களை இந்தியா சிந்திப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே, பல பத்தாண்டுகளுக்கு முன்பே இந்த திராவிடர் இயக்கம் சிந்தித்தது. அது யாரால் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால் நடைமுறைப்படுத்தப்பட்ட இதுதான் Dravidian algorithm. அதை சொல்லிட்டு அதற்கடுத்து அவர் சொன்னதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அதற்கு முன்பாக இந்த Dravidian algorithm அப்படின்னா என்னன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது, ஒரு வழிமுறை. இதுதான் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோமா, அதை எதிர்ப்பதற்கு எங்ககிட்ட காரணம் இருக்கு.
ஒரு தீர்வை நோக்கி செல்லக்கூடிய பயணத்தில் எந்த வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுடைய கோட்பாடு ஜாதி ஒழிப்பா? அந்த ஜாதி ஒழிப்பை அடைவதற்கு சமத்துவம் தேவை. அந்த சமத்துவத்தை பற்றிய புரிதல் வருவதற்கு கல்வி தேவை. அந்த கல்வியை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் நாங்கள் எதிர்த்து நிற்போம். ஒரு மக்களுக்கு கல்வி போய் சேரணும்னா அதற்கு தடையாக இருக்கக்கூடிய எதை வேண்டுமானாலும் எதிர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அது குலக்கல்வி திட்டமாக இருந்தாலும் சரி, நீட் நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, நாங்கள் எதிர்த்து நிற்போம். இதுதான் Dravidian algorithm. இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பை ஏதோ ஒரு மொழி நம் மீது ஆதிக்கம் செலுத்துகிறது என்ற அளவில் மட்டும் periyar எதிர்க்கல. இந்தி வந்தால் தமிழர்களுடைய சுயமரியாதை போகும், ஆரிய கலாச்சாரம் வரும், திராவிட கலாச்சாரம் அழிக்கப்படும். ஆரிய கலாச்சாரத்தினுடைய தர்மங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் கட்டுக்கதைகளும் மனிதனை மனிதன் பிரிக்கக்கூடிய எல்லா கலாச்சாரத்தையும் கொண்டு வந்து கொட்டுவார்கள். அப்ப இந்த இந்தி திணிப்பு என்பது வெறுமனே மொழி திணிப்பு மட்டுமல்ல, பண்பாட்டு படையெடுப்பு என்ற வகையில் இந்தியை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அது Dravidian algorithm. அதே போல சொத்துரிமையை பொறுத்த வரைக்கும் பேசக்கூடிய நானோ கேட்கக்கூடிய பெண்களோ நமக்கெல்லாம் சொத்து கிடைக்குமா அப்படின்னு நம்ம பாட்டியோ பாட்டியோட பாட்டியோ நினைச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் நான் நிறைய கூட்டங்களில் சொல்லியிருக்கேன், லட்சுமி அப்படின்றது தான் செல்வத்திற்கான கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கு செல்வத்திற்கான கடவுளே லட்சுமி தான், ஆனால் பெண்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டோம், லட்சுமியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னப்ப பலாயிரக்கணக்கான லட்சுமிகளுக்கு இந்த மண்ணில் சொத்துரிமையை பெற்றுத் தருவதற்காக 1929 ஆணுக்கு சமமாக பெண்களுக்கும் சொத்தில் உரிமை வேண்டும்னு செங்கல்பட்டில் தந்தை periyar தீர்மானம் போட்டாரு. 1956 பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்றது சேர்த்து இந்து சட்ட மசோதாவை, அதில் ஏராளமான பெண்களுக்கான உரிமைகளை புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வர முயற்சி செய்தார். அதைக்கும் அன்றைக்கு இருந்த பார்ப்பனியம் பார்ப்பன பெண்களை வைத்தே எதிர்த்து பேச வைத்தது, பார்ப்பனியம் வீழ்த்தியது. அப்ப தந்தை பெரியாரால் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை, அம்பேத்கர் அவர்களால் முயற்சி செய்யப்பட்ட அந்த மசோதாவை பெண்களுக்கு ஆணினுடைய சொத்தில் சரிசமமாக சொத்துரிமை வேண்டும் என்பதை 1989 தமிழ்நாட்டில் kalaignar சட்டமாக கொண்டு வருகிறார். இது Dravidian algorithm. ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கிய அந்த பயணத்தில் எடுக்கக்கூடிய வழிமுறைகளை முதல்ல ஆரம்பத்தில் எல்லா மாநிலங்களும் எதிர்க்கும். நம்ம நீட் நுழைவுத் தேர்வு வேணான்னு சொல்லப்ப மற்ற வட மாநிலங்கள் கேட்டாங்க, ஏன் நாங்கள்லாம் எழுதுறோம், தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை, உங்களால் எழுத முடியாதா, ஏன் எல்லாத்தையும் tamilnadu எதிர்க்குதுன்னு கேட்டாங்க. இன்றைக்கு அதனுடைய நியாயத்தை புரிந்து கொண்டு வட இந்தியா, மோடி ஆண்ட குஜராத், பிஜேபி ஆண்ட உத்தரப்பிரதேசம், பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா எல்லாரும் இன்றைக்கு எதிர்க்கிறார்கள். எங்களுடைய மொழி அழிகிறது. ஒரிசாவினுடைய முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் கேட்டார், நீ சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிச்சு எங்களுடைய ஒடியா மொழியை நீ அழிக்கிற, இந்தியை திணித்தால் அதனுடைய மறைமுக நோக்கம் சமஸ்கிருத திணிப்பு தான் என்று 50 வருடம் அல்ல, 70-80 வருடத்திற்கு முன்பு periyar சொன்னதை இன்றைக்கு வட இந்திய மாநிலங்கள் சொல்லுகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களுக்கு இருமொழி கொள்கைதான், தமிழும் ஆங்கிலம் தான் என்று சொன்னதை இன்றைக்கு வட இந்திய நாடுகளெல்லாம், வட இந்திய மாநிலங்களெல்லாம் சொல்லுவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். இப்படியாக ஒரு சமூகத்துக்கு என்ன தேவை என்பதை சிந்தித்து சிந்தித்து அதற்காக செயலாற்றக்கூடிய வகையில் இந்த Dravidian algorithm அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை துணிச்சலாக அண்ணன் உதயநிதி சொன்னார். கடைசியாக இப்படி முடித்தார். இந்த Dravidian அல்காரிதத்தால் தான், இந்த வழிமுறையால் தான், பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால் தான் tamilnadu ஒருபோதும் மதவாதத்தின் பக்கமோ ஜாதியவாதத்தின் பக்கமோ சாயாமல் இருக்கிறது. இதுதான் செய்தி. இதை சொல்லுவதற்கு துணிச்சல் வேண்டும். நீங்கள் எந்த மாநிலத்தை வேணும்னாலும் பிஜேபி, RSS உங்களுடைய பணத்தை கொடுத்து இடியை காட்டி, சிபிஐயை காட்டி, எதை காட்டினாலும் ஏமாத்தி ஜாதிய மதவாதத்தை பிடிக்குள்ள கொண்டு வரலாம். ஆனால் tamilnadu தனித்து நிற்கும், தனித்துவத்தோடு நிற்கும், சுயமரியாதையோடு நிற்கும், மாநில சுயாட்சியை பேசிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் அண்ணன் உதயநிதி அவர்கள் சொல்ல வந்த செய்தி. Dravidian algorithm எங்களுடைய பண்பாடு இதுதான், நாங்கள் இந்த படிதான் இருப்போம், இன்னும் 100 ஆண்டுகளுக்கும் dravidam நிற்கும் என்ற தெம்பை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த துணிச்சல் வாய்ந்த உரைக்கு அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு நன்றி. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.